நல்லவர்களாக இருக்கிற பட்சத்தில் முருகப்பெருமானுடைய அருளை நாமும் மிக எளிதாக பெற முடியும். அதற்கு தான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு விழா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். 74 வருடங்கள் அருணகிரிநாதர் விழாவை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிற பெருமக்களை பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறை இதை எடுத்து செய்யணும். அருணகிரியார்னா யாரு, திருப்புகழ்னா என்ன, கந்தர் அலங்காரம்னா என்னன்றதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. இப்ப திடீர்னு முருகனை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? ட்ரெண்டிங்ல இப்ப யார் இருக்கான்னா முருகன். ஏதோ முருக வழிபாடே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதுன்ற மாதிரியும் முருகனை கும்பிடுங்கள் முருகனை கும்பிடு யாருப்பா நீங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ இந்த அமைப்பு 74 வருஷமா இருக்கு. தேவக்கோட்டையில கந்த சஷ்டி விழா அது பல தலைமுறையா நடந்துட்டு இருக்குது. திருவண்ணாமலையில அருணகிரிநாதர் விழா அது ஒவ்வொரு ஆகஸ்ட் மாசத்துல பல தலைமுறையா நடக்குது. முருகனுக்கு எல்லா இடங்களிலும் தொடர்ந்து பல தலைமுறையா வழிபாடு நடந்துட்டு இருக்கு. அவன் தமிழ் கடவுள். திருமுருகாற்றுப்படை 10 பாட்டுல முதல் நூல் என்னன்னா திருமுருகாற்றுப்படை. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தமிழர்களுடைய வாழ்க்கையே முருகனை வணங்கித்தான் தொடங்குகிறது. தமிழர்களுடைய வாழ்க்கைய 10 பாட்டு 8 தொகை வச்சிருக்கோமா? முதல் நூலே என்னது? திருமுருகாற்றுப்படை. ஆனா திடீர்னு வந்து முருகனை கும்பிடுங்களே, என்னவோ நமக்கெல்லாம் முருகனை பத்தி தெரியாதுன்ற மாதிரியும் இவங்க தான் எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லி கொடுக்குற மாதிரியும் சில பேர் இருக்கிறாங்க. பரவாயில்ல, அப்படியாவது முருகனை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.